கொடி காத்த திருப்பூர் குமரனின் பிறந்த நாளில் அவரை பற்றிய சிந்தனைகள். திருப்பூர் குமரன் பிறந்த மாதத்திலும் இறந்த மாதத்திலும் ஒரு ஆச்சரியம் உண்டு. மகாத்மாவின் சிந்தனைகளால் கவரப்பட்டு காந்தி மயமாக வாழ்ந்து இளம் வயதில் மறைந்த திருப்பூர் குமரன் பிறந்த தேதியும் ஆண்டும் வேறு வேறு ஆனாலும் அவர் காந்தி பிறந்த அக்டோபர் மாதம் பிறந்தார். காந்தி மறைந்த ஜனவரி மாதம் காலமானார். திருப்பூர் குமரன் இறக்கும்போது அவர் வயது வெறும் 27 மட்டுமே. தமது 27 வயதிற்குள்தான் வரலாற்றில் இடம்பெறத்தக்க சாதனையை புரிந்து அவர் மரணமடைந்தார். காந்தியிடம் தீவிர ஈடுபாடு கொண்டிருந்தார் தியாகி குமரன். தேசபந்து வாலிபர் சங்கம் என்ற ஒரு அமைப்பை நிறுவி அதன் மூலம் சுதந்திர உணர்வுகளை மக்களிடையே தூண்டிவிட்டார். திருப்பூர் அவர் சொந்த ஊர் அல்ல. உண்மையில் அவர் ஊர் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சென்னிமலை அருகிலுள்ள மேலப்பாளையம் என்ற சிற்றூர்தான். பின்னாளில் திருப்பூர் வந்ததாலும் அங்கேயே கொஞ்ச காலம் வாழ்ந்ததாலும் கொடியை காத்து அவர் உயிர் நீத்த இடம் திருப்பூர்தான் என்பதாலும் திருப்பூர் அவர் பெயரோடு இணைந்து விட்டது. சுதந்திர போராட்ட காலத்திலேயே மகாத்மாவின் மது விலக்கு கொள்கையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து மது விலக்கு போராட்டத்தில் கலந்து கொண்டார் அவர். தாமே முன்னின்று கள்ளுக்கடை மறியல் நடத்தினார். தங்கள் மது வணிகம் படுத்ததால் சீற்றமடைந்த மதுக்கடைக்காரர்கள் ஆங்காரத்தோடு திருப்பூர் குமரன் தலையிலேயே மதுப்பானையை போட்டு உடைத்தார்கள். ஆனால் அகிம்சைவாதியான குமரன் அப்போதும் சிரித்து கொண்டேதான் நின்றார். பானையின் கழுத்து வளையம் அவர் கழுத்தில் மாட்டிக்கொண்டது. அதை கழற்றாமல், இது மகாத்மா காந்தி எனக்கு பரிசாக தந்த மண்ணால் ஆன மாலை என சொல்லியவாறு கம்பீரமாக திருப்பூர் வீதிகளில் நடந்து சென்றார் அவர்.
குமரன் உயிர் துறக்க காரணமாக இருந்த அந்த மோசமான தினத்தன்று சுதந்திர எழுச்சி ஊர்வலத்தில் முன் அணியில் கொடியை கையில் பிடித்தவாறு மிடுக்காக நடந்தார் அவர். ஆங்கிலேயர் மேல் கொண்ட அச்சம் மக்களை வெகுவாக பிடித்திருந்த காலம் அது. அதனால் ஊர்வலத்தில் கூட்டம் மிகவும் குறைவாக இருந்தது. காவல்துறையினரோ கடும் ஆவேசத்தோடு தியாகிகளை தாறுமாறாக அடிக்கத் தொடங்கினர். குமரன் தலையிலும் ஓங்கி ஒரு அடி விழுந்தது. வலுவான அந்த அடியின் தாக்கத்தால் குமரனின் மண்டையோடு உடைந்து மண்டையோட்டு சில் 2.5 சென்டிமீட்டர் தலைக்குள் இறங்கிவிட்டது. குமரன் குருதி வெள்ளத்தில் அப்படியே மயங்கி சாய்ந்தார். ஆனால் அந்த நேரத்திலும் கையில் பிடித்திருந்த நம் தேச கொடியை மட்டும் அவர் விடவே இல்லை. கொடியை அவர் கைவிரலில் இருந்து இழுத்து பறிக்க நினைத்த காவல்துறையினர் எவ்வளவோ முயற்சி செய்தும் அவர்கள் முயற்சி வெற்றி பெறவே இல்லை. பல மருத்துவர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருந்த குமரனுக்கு மருத்துவம் பார்க்க தயக்கம் காட்டினார்கள். ஆங்கிலேயரை பற்றிய பயம்தான் காரணம். ஆனால் ரங்கநாதன் என்ற ஒரு மருத்துவருக்கு மட்டும் மனச்சாட்சி உறுத்தியது. விபத்து நேர்ந்தவரை பாதிக்கப்பட்டவர் என்றுதான் மருத்துவர் பார்க்க முடியுமே அன்றி அவர் இந்தியரா ஆங்கிலேயரா என்பதெல்லாம் மருத்துவரை பொறுத்தவரை தேவையற்றது என வாதிட்ட அவர் குமரனை காப்பாற்ற பெரிதும் முனைந்தார். ஆனால் மண்டையோட்டுச்சில் உடைந்திருந்ததால் மருத்துவ சிகிச்சை எதுவும் எந்த பலனும் அளிக்கவில்லை அவருக்கு. அதனால் 1932 ஜனவரி 11ஆம் தேதி குமரன் காலமானார்.